பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு ராமநாதபுரம் காங்கிரசார் கல்வி உபகரணங்கள், இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். கல்விக்கண் திறந்த காமராஜர் அவர்களின் நூற்று இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு இன்று ராமநாதபுரம் மத்திய கொடிக்கம்பம் அருகே ராமநாதபுரம் மாவட்ட நகர் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் திருவாடானை சட்டமன்ற உறுப்பினர் கருமாணிக்கம் தலைமையில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அப்போது மாவட்ட பொறுப்புக் குழு உறுப்பினரும் மாவட்ட பொருளாளருமான நகர் மன்ற உறுப்பினர் ராஜாராம் பாண்டியன் முன்னிலையில் நகர் தலைவர் கோபி ஏற்பாட்டில் ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் ஏராளமான பள்ளி குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கி இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடினர். இதில் முன்னாள் மகளிர் அணி மாவட்ட தலைவி ராமலட்சுமி, வட்டார தலைவர்கள் காருகுடி சேகர், சேதுபாண்டியன், மாவட்ட கலைப்பிரிவு தலைவர் வலம்புரி, துணைத் தலைவர்கள் காமராஜ், ஆறுமுகம், நகர் துணைத் தலைவர் ஜெயகுமார், மாவட்ட மனித உரிமை பிரிவு தலைவர் பசும்பொன் அபுதாஹிர், காங்கிரஸ் நிர்வாகிகள் பாஸ்கர சேதுபதி, அழகர், பாபு உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர்.